அனைவருக்கும் வணக்கம். வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டோட நிலைமை இப்ப மாறி போயிருக்கு. ஏன்னா இவங்க செஞ்சு வச்சிருக்க வேலை அப்படி இருக்கு. என்னப்பா நடந்திருக்கு அப்படின்னா, சரியா 3 மாசத்துக்கு முன்னாடி தென்கொரியாவை சேர்ந்த ஷவாஷிங் அப்படிங்கிற நிறுவனம் தமிழ்நாட்டு அரசாங்கத்தோட ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல நாங்க வந்து 1720 கோடி ரூபாய் முதலீடு செய்ய போறோம். இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத கிடைக்கும். நாங்க தோலே இல்லாம செருப்பு தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தை தமிழ்நாட்டுல தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த நிறுவனம் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கூட நம்ம MK Stalin அவங்க கூட கையெழுத்து, அதாவது MOU அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டுக்கிறாங்க. பட் இப்போ அந்த நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடா ஒரு பெரிய கும்பிடு, எங்களுக்கு தமிழ்நாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் ஆந்திராவுக்கு அவங்களுடைய திட்டத்தை மாத்திட்டு அங்க போயிட்டு அவங்களுடைய வேலையை தொடங்கிட்டாங்க. உடனே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு, எல்லா மாநிலத்திலும் இது மாதிரி நடக்கும்ல, ஒரு நிறுவனம் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாநிலத்துல தொடங்கலாம்னு நினைச்சிருக்கலாம், ஆனா அதுக்கப்புறம் அவங்க திட்டத்தை மாத்திட்டு வேற மாநிலத்துக்கு போறது அப்படிங்கிறது எல்லா மாநிலத்திலையும் நடக்கும்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். நடக்கும் தான். ஒரே ஒரு விஷயம் அதை மாதிரி நடக்குது அப்படின்னா தற்செயலா நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் தொடர்ச்சியா நடக்கிறப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு போய் தேடி பார்த்தா அதுக்கு நம்ம திமுக அரசு தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. இந்த விஷயத்துல இந்த தென்கொரியாவை சேர்ந்த இந்த நிறுவனம் ஆந்திராவுக்கு போறதுக்கு முக்கிய காரணமா இருந்தது நம்ம திராவிட மாப்பிள்ளை சபரீசன் அவர்கள் தான் இதுல முக்கிய காரணமா இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. சோ இதனாலேயே இந்த விஷயத்தை இப்ப எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy, பிஜேபியோட எக்ஸ் பிரசிடென்ட் annamalai அவர்கள்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டி இதுல என்ன நடந்திருக்கு, ஏன் அந்த நிறுவனம் அங்க ஆந்திராவுக்கு போச்சு அப்படிங்கிற விஷயத்தை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு இத ரொம்ப தீவிரமா எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிறுவனம் இதை மாதிரி மாத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னா அது இவ்வளவு பெரிய விஷயமா ஆயிருக்காது. இதுக்கு முன்னாடி இத மாதிரி பல முதலீட்டை தமிழ்நாடு அரசு வந்து தவற விட்டுருக்கு. சோ அதனாலதான் கோபத்துல எல்லாரும் எடுத்து இதை பேசுறாங்க. என்னதான் பண்றாங்க இந்த திராவிட அரசு, பின்னாடி ஒரு நிறுவனம் முதலீடு செய்ய வருது அப்படின்னா அவங்களுக்கு என்ன கஷ்டத்தை ஏற்படுத்துறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கூகுளுடைய AI hub வந்து விசாகப்பட்டினத்துல தொடங்கப்பட உள்ளது. அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்திலேயே தமிழ்நாடு அரசு மேல ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது வைக்கப்பட்டது. ஏன்னா கூகுளுடைய சிஇஓவா சுந்தர் பிச்சை இருக்காங்க. என்னதான் அவங்க ஒரு இந்தியர் அப்படின்னாலும் அவங்க மண் வந்து தமிழ் மண் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். இந்தியாவிலேயே பெரிய நிறுவனமா கூகுள் ஒண்ணு தொடங்குறாங்க அப்படிங்கிறப்போ சுந்தர் பிச்சைக்கு தமிழ்நாட்டுல அதை தொடங்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கும். ஆனா தமிழ்நாடு வேணாம், நாங்க ஆந்திராவுக்கு போறோம், விசாகப்பட்டினத்துக்கு போறோம் அப்படின்னு கூகுள் நிறுவனம் அங்க போயிருக்கு அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய நிர்வாக தோல்வி. அவங்களுக்கு போதுமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல, இவங்க சரியா அவங்க கிட்ட பேசல, ஏதோ ஒரு பெரிய தவறு நடந்ததுனாலதான் அந்த ஏஐ ஹப் வந்து ஆந்திராவுக்கு போச்சு. சோ அதுல இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு சரியா கவனம் செலுத்தல. இங்க இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் அதுல ஒரு பெரிய முட்டாள்தனமோ ஏதோ ஒரு தவறை செஞ்சிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எடுத்து வைக்கப்பட்டது. ஆனா அந்த நேரத்துல இங்க நம்ம தொழில்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, நாங்க இங்க பாருங்க 5000 கோடிக்கு முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், இத்தனை நாடு முதலமைச்சர் சுத்தி சுத்தி வந்தாரு, துபாய் போனாரு, சிங்கப்பூர் போனாரு, ஜப்பான் போனாரு, லண்டன் போனாரு, அத்தனை போகாத நாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுத்தி இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்க அதிகபட்சமா 10,000 கோடி முதலீடு கொண்டு வந்துட்டோம், 3000 கோடி முதலீடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு இங்க நம்ம தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பேசிட்டு இருந்தாரு. பட் அதே நேரத்துல ஆந்திரா கூகுளுடைய சிஇஓவா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபரை ஆந்திராவுல முதலீடு அவங்க நிறுவனத்தை பண்ண வைக்குது. அதோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் $15 பில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்றாங்கல்ல, இவங்களுடைய ஒட்டுமொத்த முதலீட்டை நாங்க இழுத்துட்டோம்னு சொல்றாங்கல்ல, அதுல ஒரு 10%, அதாவது ஆந்திராவுக்கு போயிருக்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல 10% கூட இவங்க சொல்லக்கூடிய இந்த முதலீடு அப்படிங்கிறது வராது. பட் இவங்க அவ்வளவு பெரிய வாய்ப்பை தவற விட்டுட்டு இங்க நாங்க தான் பெரியாள் அப்படிங்கிற மாதிரி மார்த்தட்டிட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, கூகுளுடைய ஏஐ ஹப் வந்து தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டிருந்தது அப்படின்னா எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும், சுந்தர் பிச்சை அவர்களுக்கும் எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். நம்ம பிறந்த தாய் மண்ணுக்கு ஏதோ ஒண்ணு பெருசா நம்ம எங்க போனாலும் எங்க வாழ்ந்தாலும் அந்த மண்ணுக்கு ஏதோ செஞ்சுட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கும் வந்திருக்கும், அதுக்கான முயற்சியும் நடந்திருக்கும். பட் நம்ம திராவிட அரசு தவற விட்டுது. சரி சரிப்பா, அதுதான் அப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தா மத்த எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் சரியா இழுத்து சரியா அங்க நட்டு வச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஃபாக்ஸ்கான் நிறுவனத்து சைட்ல இருந்து ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகுது. என்ன அப்படின்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடைய இந்தியாவுடைய ஹெட்டா இருக்கக்கூடிய ஆல்பர்ட் ஊ அப்படிங்கிற நபர் வந்து இங்க இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துல நம்ம MK Stalin, தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இவங்களெல்லாம் சந்திச்சுட்டு ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு போறாரு. உடனடியா நம்ம MK ஸ்டாலினும் சரி நம்ம தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவும் என்ன போடுறாங்க அப்படின்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடியை வந்து தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒத்துருக்காங்க. சோ இது நமக்கு கிடைச்ச பெரிய வெற்றி, திராவிட மாடலுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ் பேஜ்ல MK ஸ்டாலினும் போடுறாங்க, நம்ம தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவும் போடுறாங்க. பட் அடுத்த 2 நாள்ல இந்த செய்தி பரவி அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கும் இந்தியாவுடைய தலைமை அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஆல்பர்ட் வூக்கும் போகுது. பட் அவங்க தரப்புல இருந்து உடனடியா என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படின்னா, அதை மாதிரி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்க நடத்தல, அதை மாதிரி எந்த ஒரு முடிவையும் நாங்க எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு பெரிய பதிலடியை கொடுக்குது. அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கமும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அமைச்சரும் பொய் சொல்றாங்க, நாங்க அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்கலங்க, எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் போடல அப்படின்னு சொல்லிட்டு ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடைய இந்தியாவுடைய தலைவர் ஆல்பர்ட் வூ சொல்றாங்க. இப்படி பொய்யும் புரளியுமா இந்த திமுக அரசு ஏற்கனவே பேசி ஏற்கனவே பல முறை மாட்டினதுனால இத மாதிரி இன்வெஸ்ட்மெண்டே வராம இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்றாங்க, வர வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டை சரியா பேசி இங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, ஏற்கனவே கடுப்பா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, சோ இந்த தென்கொரியா நிறுவனம் பத்தின செய்தி வெளியான உடனே எல்லாருக்கும் ஒரு கோபம். ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மிஸ் ஆகலாம், குறி ஒரு முறை மிஸ் ஆகலாம், வைக்கிற குறியெல்லாம் மிஸ் ஆகுது அப்படின்னா இவங்க ஏதோ வேற இது மேலேயோ குறி வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரும்ல. சோ அந்த அடிப்படையில இந்த தென்கொரியா நிறுவனம் ஏன் ஆந்திராவுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல பேர் அரசியல் இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, லஞ்சம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு லேண்ட் அவங்களுக்கு ஒதுக்கணும், ஒரு இபி கனெக்ஷன் கொடுக்கணும், அவங்களுக்கான ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இங்க வந்து ஒரு நிறுவனம் தொடங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டி தேவைப்படும், அதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த மாநில அரசு தானே செஞ்சு கொடுக்கணும். சோ அது செஞ்சு கொடுக்கறதுல இதுக்கு முன்னாடி திமுக அரசாங்கம் நிறைய ஊழல் வாங்கின, அதாவது நிறைய ஊழல் பண்ணாங்க, நிறைய லஞ்சம் வாங்கினாங்க, நிறைய பணம் கேட்டாங்க. மற்ற மாநிலத்து எல்லா மாநிலத்திலையும் வாங்குவாங்க தான், பட் மற்ற மாநிலத்துல கேட்கறத விட பல மடங்கு இங்க அதிகமா வாங்கினாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல முதலீடு அப்படிங்கிறது கம்மியாச்சு. எம்ஓயூல இவங்க ஆசை ஆசையா பேசுறதை கேட்டு கையெழுத்து போட்ட நிறுவனங்கள் கூட இவங்க கேட்கிற பணத்தை பார்த்துட்டு அங்க ஓடி போனாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த திராவிட அரசு மேல ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. அது இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. அதனாலேயே பல நிறுவனங்கள் வந்து எங்களுக்கு தமிழ்நாடு வேணும்னு ஆசைப்பட்டு வந்த நிறுவனம் இவங்க கேட்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பார்த்துட்டு இவங்க கேட்கக்கூடிய லஞ்ச தொகையை பார்த்துட்டு என் நிறுவனமே அத்தனை கோடி தான்டா வரும், அதுல பாதி லஞ்சம் கேட்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வேற மாநிலத்துக்கு மாத்திட்டு போன நிறுவனம் அப்படிங்கிறது அதிகம். பட் இப்போ இந்த தென்கொரியாவை சேர்ந்த இந்த நிறுவனம், பர்டிகுலரா இந்த நிறுவனம் வந்து ஆந்திராவுக்கு போறதுக்கு காரணம் வந்து சபரீசன் எடுத்த ரூட்டு, சபரீசன் டீம் எடுத்த ரூட் அப்படிங்கிற விஷயத்த பல பேர் பேசுறத பார்க்க முடியுது. ஏன்னா இத மாதிரி நிலம் சம்பந்தமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வருது, அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் யாரு பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ரியல் எஸ்டேட்ல பல வழிகள்ல, ஒரு வழி கிடையாது, பல வழிகள்ல. இங்க பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அங்க நிலம் வாங்கி போடுறது, இங்க ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அங்க நிலம் வாங்கி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட் நிலம் சம்பந்தமா இத மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்களுடைய முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சபரீசன் அவர்கள் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி ஆல்ரெடி நீங்க அரசல் புரசலா கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ அப்படி இந்த நிறுவனம் இங்க சென்னையை ஒட்டின பகுதியில இடம் கேட்கிறப்போ ரொம்ப அதிகப்படியான லஞ்சம் கேட்கப்பட்டதுனால, அதாவது அதிகப்படியான நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 1720 கோடி அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதுல பல கோடி ரூபா இவங்களுக்கு லஞ்சமா மட்டுமே கேட்டதுனால அந்த இடம் ஒதுக்கணும்ல, அவங்க இந்த நிறுவனம் இங்க வராங்கன்னா இத்தனை ஏக்கர் கேட்கிறாங்க, எங்களுக்கு இத்தனை ஏக்கர் பரப்பளவு வேணும்னா அதுக்கு நிலம் ஒதுக்கணும்ல, அந்த நிலம் ஒதுக்குறதுல அதுக்கு அந்த நிலத்தோட மதிப்பு அதிகமா சொல்றது, இது போக அந்த நிலத்தை நாங்க உங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும்னா அதுக்கு இவ்வளவு லஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்றது, அந்த நிறுவனத்துக்கான அனுமதி வாங்கணும்னா அதுக்கு ஒரு லிஸ்ட், இத்தனை பேருக்கு லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட், மளிகை கடை ஜாமான் மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு அந்த நிறுவனத்துக்கு முன்னாடி சபரீசன் டீம் வந்து இதாங்க லிஸ்ட், இந்த லிஸ்ட் எல்லாம் நீங்க முடிச்சீங்க அப்படின்னா உங்களை நிறுவனத்தை உடனடியா நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போய் காமிச்சிருக்காங்க.
அந்த நிறுவனம் உங்க மளிகை கடை, உங்க லிஸ்ட் நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே டிக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இங்க வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு போயிருக்காங்க. இப்படி வரவங்களெல்லாம் இவங்களுடைய லஞ்சத்துக்காகவும் இவங்களுடைய ஊழலுக்காகவும் இவங்களுடைய அரசியல்வாதி, அந்த மேல்மட்ட அரசியல்வாதி, கீழ்மட்ட அரசியல்வாதி லட்சக்கணக்கில் வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க, மேல்மட்ட அரசியல்வாதி பல கோடிக்கணக்கில் வாங்கணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரவனெல்லாம் அப்படி பயம்புறுத்தி துரத்தி விட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாடு பக்கம் ஒரு நிறுவனம் வராது. இப்ப போறாங்கல்ல, இந்த நிறுவனம் போயிட்டு மற்ற நிறுவனத்திட்ட சொல்லுவாங்கல்ல, நான் இதை மாதிரி தமிழ்நாட்டுக்கு போனா இதை மாதிரிலாம் கேட்டாங்க, இனிமே அந்த பக்கம் போயிடாதீங்க, வாங்க ஆந்திரா இருக்கு, இங்க நல்லா செஞ்சு தராங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு திட்டம் வச்சிருக்க நிறுவனம் கூட அடுத்து தமிழ்நாட்டுக்கு வர மாட்டாங்க. அதை மாதிரி வேற மாநிலம் தேடிட்டு போயிடுவாங்க. இவங்க நம்மளை சுரண்டி நம்மளை உறிஞ்சி நம்ம கிட்ட ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறது பத்தாது அப்படின்னு நமக்கு ஏதோ ஒரு 50% கெட்டது செஞ்சாலும் ஒரு 20% ஏதோ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத கொடுத்து ஏதோ தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு வகையில அவங்களும் ஒரு காரணமா இருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில ஏதோ ஒரு நிறுவனம் வந்தாலும் அந்த நிறுவனத்தையும் நாங்க விட மாட்டோம், அந்த நிறுவனத்தையும் உறிஞ்சிரும் அப்படின்னா கிட்டத்தட்ட இது எப்படி இருக்கு அப்படின்னா இவங்களும் நல்லது செய்ய மாட்டாங்க, யாராவது கொஞ்சம் பத்தினி நல்லது செய்ய வந்தா கூட இந்த தமிழ்நாட்டுக்கு அது நடந்துடவே கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, இத மாதிரி ஒரு கெட்ட பேரை தமிழ்நாடு வந்து மற்ற நிறுவனங்கள்கிட்ட வாங்கிடுச்சு அப்படின்னா அதை சரி செய்யணும் அப்படின்னா திரும்ப 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். இவங்க 5 வருஷத்துல இந்த கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அங்க போனா அவ்வளவு பணம் கேட்பாங்கப்பா அப்படிங்கிற அந்த கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அதை சரி செய்யணும் அப்படின்னா 2-3 அரசாங்கம் 5-5 வருஷம், ஒரு 15 வருஷம் 20 வருஷம் திரும்ப நல்லாட்சி செஞ்சா மட்டும்தான் தமிழ்நாடு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற எண்ணத்தையே கொண்டு வர முடியும். இவங்க இப்ப இவங்களுடைய அற்ப ஆசைக்காக இதை மாதிரி பண்ற விஷயம் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை கண்டிப்பா ஒரு பெரிய கேள்விக்குறியா மாத்தும். அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற விஷயத்த நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.